ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஷ்ட ஐஸ்வர்யம் பெற தாந்திரீக பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமையாக இருக்கிறது தானே வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர கோரையில் நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுதோ மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கே உரித்தான வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இன்றைக்கு வரலட்சுமி விரத நாளன்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறவங்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையும் வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புத நாளாகத்தான் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி இன்றைக்கு இருக்கிறது. மேலும் ஒரு சிறப்பு இந்த நாளில் வருகிறது. அதுதான் ஆடி பௌர்ணமி நாளும் சேர்ந்து வருகிறதுன்றதால இந்த நாளை நாம் தவற விடாமல் பயன்படுத்துவதன் மூலம்தான் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளையும் நம்மளால் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இரவு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள சுக்கிரகோரை என்பது வரும். அந்த நேரத்தில் நாம் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுதுதான் அனைத்து விதமான செல்வ செழிப்பும் நம்மளை சேரும்னே சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் முழு நிலவு வானத்தில் பிரகாசமாக ஒளிரும் என்றதால் அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் மூலம் உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு நமக்கு 8 ரூபாய் நாணயங்கள் வேணும். இந்த 1 ரூபாய் நாணயங்களை பன்னீரில் கழுவி தயார் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். அதே போல் ஒரு வெள்ளி நிற துணியை எடுத்து அதில் மஞ்சள் மற்றும் பன்னீரை கலந்து மஞ்சள் நிற துணியாக தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். சரியாக பார்த்தீங்கன்னா இரவு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றணும். இயன்றவர்கள் 8 அகல் விளக்கில் நெய் தீபங்களை ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இயலாதவர்கள் சாதாரணமாக வீட்டில் ஏற்றக்கூடிய தீபத்தை ஏற்றி வைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். கிழக்கு அல்லது வடக்கு அல்லது வடகிழக்கு இந்த 3 திசைகளில் ஏதாவது ஒரு திசையை பார்த்தவாறு ஒரு விரிப்பை விரித்து அமர்ந்து கொள்ளுங்கள். நாம் ஏற்கனவே சுத்தம் செய்து வைத்திருக்கும் 1 ரூபாய் நாணயங்களை நம்மளுடைய வலது கையில் வச்சுக்கொண்டு மகாலட்சுமி தாயாரின் இந்த ஒரு மந்திரத்தை 20 நிமிடம் நிறுத்தி நிதானத்துடன் நீங்கள் சொல்லணும். இவ்வாறு கூறி முடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயங்களை தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் துணியில மூட்டையாக கட்டிட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைக்கணும். கைப்பூர தீப ஆராதனைகளெல்லாம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு பிறகு அந்த மஞ்சள் நிற மூட்டையை சாம்பிராணி தூபத்தில் நன்றாக காட்டிட்டு அதை நம்மளுடைய வீட்டுல நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். தொழில் செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அதை கல்லாப்பட்டியில வைக்கணும். இப்படி செய்கிறதன் மூலம் அஷ்டலட்சுமிகளின் அருளால் செல்வ செழிப்பு உயரும்னே சொல்லலாம். இப்போ வாங்க என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியம் மேதேகி தேகி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியம் மேதேகி தேகி ஸ்வாகா. வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் பிரபஞ்ச பேராற்றல் எப்படி மேலோங்கி இருக்கிறதோ அதே போல் நாம் செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தின் மூலம் நம்மளுடைய செல்வ நிலையும் மேலோங்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.